என் பிள்ளையே, பைரவரான நானே இன்று உன்னை தேடி வந்து விட்டேன். இன்று உனக்காகவே பலிக்கப் போகும் உன் அப்பாவின் அசரீரி வாக்கு இது. சர்வ நிச்சயமாய் நான் கூறும் அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும். இது நாள் வரை பல துன்பங்களை சந்தித்து விட்டாய் நீ. இருந்தும் உன்னுடைய நல்ல எண்ணமும் நல்ல குணமும் இன்று வரை மாறவே இல்லை என்பது எனக்கு தெரியும். உன்னுடைய நல்ல எண்ணங்கள் மிகவும் வலிமையானது. அவற்றை பூக்களைப் போல தூவினால் மாலையாக உனக்கு கிடைக்கும். கற்களைப் போல் எறிந்தால் அது உனக்கு காயங்களாக கிடைக்கும். எண்ணம்தான் வாழ்க்கை என்பது உனக்கு நன்றாகவே தெரியும். உன்னுடைய எண்ணத்திற்காகவும் நல்ல குணத்திற்காகவும் உண்டான பரிசை கூடிய விரைவில் நீ பெறப்போகின்றாய். உன்னுடைய நல்ல சிந்தனைக்காகவும் நல்ல குணத்திற்காகவுமே பல நிராகரிப்புகளை உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தித்திருப்பாய். உன்னை யாரேனும் நிராகரித்தால் அதனை நினைத்து நீ கவலை கொள்ளாதே. ஏனென்றால் இவ்வுலகில் விலை உயர்ந்த பொருட்களை வாங்க முடியாமல் அதை நிராகரிப்பவர்களே அதிகம். என் பிள்ளையான நீயும் விலை உயர்ந்த பொக்கிஷம்தான் எனக்கு. பிரச்சனை ஏற்படும் பொழுது முதலில் அதற்கான தீர்வு தேடும்படி உன் மனதை நீ பழகிக்கொள் தங்கமே. ஏனென்றால் உன் மனதை விட வலிமையான துணை உனக்கு வேறு எதுவுமே இல்லை என்பதை புரிந்து கொள். வாழ்க்கை என்பது மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளில் இல்லை, சின்ன சின்ன சந்தோஷங்களில் தான் வாழ்க்கை உள்ளது. கனப்பொழுதினையும் கனமில்லாமல் கடந்து வா தங்கமே. நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு உதவிட யாரும் இல்லை. நீ யாருக்கு உண்மையாக இருந்தாலும் முடிவில் ஏமாற்றப்படுபவன் நீயே. நீ யாருக்கு நல்லது நினைத்தாலும் உனக்கு நல்லது நடக்காது. நன்றி இல்லாதவர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்க்காதே. நீ உனக்காக இரு, நீ நீயாக இரு. மற்றவர்கள் உன்னை அவமானப்படுத்தும் பொழுது கலங்க வேண்டாம், கவலை கொள்ள வேண்டாம். வலித்தால் கொஞ்சம் தாங்கிக் கொள். ஒரு நாள் வாழ்ந்தாலும் உன்னை போல் வாழ வேண்டும் என்று உதாரணம் காட்டுவார்கள். உன்னுடைய தன்னம்பிக்கைக்கு அவ்வளவு சக்தி இருக்கின்றது. அழகான வாழ்க்கை என்று தனியாக இங்கு எதுவுமே இல்லை. ரோஜாவை சுற்றி இருக்கும் முட்கள் போல சில உறவுகள் பாதுகாக்கவும், வேர்களைப் போல சில உறவுகள் தாங்கவும் உன் அருகில் இருந்துவிட்டால் போதும். அனைவரது வாழ்க்கையும் அழகானதுதான். அதேபோல் உண்மையான உறவை நான் உன்னிடம் வந்தடைய செய்கின்றேன். நீ எதை நினைத்தும் கவலை கொள்ள வேண்டாம். உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதுதான் உன் அப்பாவின் ஆசையும். உனக்கென்று தனித்திறமை உண்டு. உன்னை அடுத்தவருடன் நீ ஒருபோதும் ஒப்பிட்டு தரம் தாழ்த்திக் கொள்ளாதே. உனக்கென்று உள்ள திறமை மற்றவருக்கு இருக்காது. என்றும் நீ நீயாகவே இரு. தன்னம்பிக்கையுடன் தளராமல் முன்னேறு. உன்னை விழ வைக்க அகிலமே முயன்றாலும் அஞ்சாதே. உன்னை வாழ வைக்க உன் அப்பா நான் இருக்கின்றேன். ஒரு நாளும் உன்னை விட்டுவிட மாட்டேன். நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிழிகின்றது. இனி அப்படி நடக்க விட மாட்டேன் தங்கமே. என் ஆசிர்வாதமும் அன்பும் இப்பொழுது உனக்கு முழுமையாக கிடைத்துவிட்டது. நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது அனைத்தும் மிக விரைவில் உன்னை தானாய் தேடி வந்து உன் கைகளில் விழப்போகின்றது. என்னை நம்பி எழுந்து அந்த ஆச்சரியத்தை கண்டு களிப்பாய் தங்கமே. இது நாள் வரை நிறைவேறாத உன்னுடைய ஆசைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகின்றது. உன் பல நாள் சோகத்திற்கு முடிவு வந்துவிட்டது. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்கள் உண்டாகப் போகின்றது. உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை இப்போது வாழப்போகின்றாய். நீ விரும்பும் அனைத்தும் தக்க சமயத்தில் உனக்கு கொடுத்து உன்னை மகிழ்ச்சியடைய செய்வேன். என்றும் உனக்கு நிழலாக நானே துணையிருந்து உன்னை அனைத்து ஆபத்திலிருந்தும் நான் காப்பாற்றுவேன். நீ விரும்பியபடியே உன்னுடைய வாழ்க்கையை அமைத்து தரப்போகின்றேன். இப்போது மாபெரும் சக்தி உனக்கு கிடைக்கப் போகின்றது. மிகப்பெரிய வெற்றி உன்னை தேடி வரப்போகின்றது. வாழ்க்கையில் நான் தொட்டதெல்லாம் துலங்கவில்லை. தொடர் தோல்விகளால் என் வாழ்க்கையே தோல்வியாக இருக்கின்றது அப்பா. எனக்கு எப்பொழுதுதான் விடிவு காலம் வரும் என்று ஏங்கி காத்து கொண்டிருந்த உனக்கு நற்செய்தியை கூறவே உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். நீ வெற்றி பெறப் போகின்றாய். இனிமேல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி படிக்கட்டுகளாக மாறப்போகின்றது. எந்த வேண்டுதலையும் வைக்க என்னிடம் தேவை இருக்காது. இனிமேல் உன்னை காப்பது என்னுடைய தலையாய கடமை. உன் மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளையும் நான் அறிவேன். உன் தேவையை நான் நன்கு அறிவேன். அதை கூடிய விரைவில் நான் பூர்த்தி செய்வேன். எது நன்மையோ அதை மட்டுமே உனக்கு கொடுப்பேன். அதையும் நீ நினைவில் வைத்துக்கொள். என்னை நேசிக்கும் நீ என்னிடம் எந்த வேண்டுதலையும் வைக்க தேவையில்லை. எதற்காக வீணாக கவலைப்படுகின்றாய்? நீ எது செய்தாலும் சரி, பேசினாலும் சரி, எனக்கு தெரியும். பொறுமையாக இரு. என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் முடிந்தவரை உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவு. எதற்காகவும் நீ கலங்கி நிற்காதே. உன் வாழ்க்கை நிச்சயம் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகின்றது. நீ வீணாக பயப்பட தேவையில்லை. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை நிச்சயம் உனக்கு கிடைக்கும். ஆனால் வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகல் இரவு என இருப்பது போல இன்பம் துன்பம் என்ற இரண்டு பக்கங்களும் உண்டு. அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை வளர்த்து கொண்டால் நிச்சயம் நீ இந்த உலக வாழ்க்கையில் ஜெயிப்பாய். அதைதான் உனக்கு நான் அறிவுரையாக கூறுகின்றேன். நிகழ்கால வாழ்க்கை என்பது மிகவும் முக்கியம். எதிர்காலம் நல்லதாய் அமைய வேண்டும் என்றால் நான் கூறுவதை காதில் வாங்கிக் கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் அதை பதித்து அந்த இடத்தில் அமர்த்திவிடு அந்த எண்ணங்களை. இது நிச்சயம் நடக்கும். என் அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயம் பெறுவாய். பின்பு ஏன் உனக்குள் இத்தனை மன வருத்தம்? இத்தனை நாள் ஒரு நாள் செல்வது ஒரு யுகமாக தெரிகின்றது என்று புலம்பினாயல்லவா? நான் இதுவரை எத்தனை யுகங்களை பார்த்திருக்கின்றேன். எத்தனை பேர் வந்தார்கள் போனார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் இப்படிதான் உன்னை போல புலம்பி தவித்தார்கள். சிலர் மடிந்து போவார்கள், சிலர் எதிர்த்து போராடினார்கள். எல்லாம் முடிந்து அவர்கள் வேறு ஜென்மம் எடுத்து கழித்தார்கள். இனி வருபவர்களுக்கும் இதுதான் நிலை. இதை மாற்ற முடியாது. நீ தோல்விகளையும் கஷ்டங்களையும் கண்டு ஓடி ஒளியாதே. தைரியமாக எதிர்த்து போராடி நில். இந்த ஜென்ம கடமைகள் அனைத்தையும் இந்த ஜென்மத்திலேயே முடித்துவிடு. அதற்காக எதிர்வரும் கஷ்டங்களை ஏற்று போராட மனதை பக்குவப்படுத்திக்கொள். முடியாத பொழுதெல்லாம் பைரவா பைரவா என்று உன் மனதிற்குள் என்னை அழை. நீ அழைத்தால் நான் நிச்சயம் ஓடோடி வருவேன். உனது உள்ளத்திலேயே குடியிருந்து வருபவன் நான். எனக்கு சடங்கு சம்பிரதாயங்களோடுதான் பூஜை செய்ய வேண்டும் என்று நினைக்காதே. எப்பொழுதும் என்னை நினைத்து கொண்டிரு, அதுவே அதுவே போதும். அப்பொழுது என் பலம் உனக்குள் ஊடுருவி உன் கஷ்டங்களை தவிடு பொடியாக்கிவிடும். உனக்கு எதிராக செயல்படுபவர்களையும் துன்பம் விளைவிக்க நினைப்பவர்களையும் நிர்மூலமாக்கிவிடும். உனது விருப்பங்கள் நிறைவேற பிரார்த்தனை செய்து கொள். வெறும் பிரார்த்தனையினால் உனது பிரச்சனைகளை நான் முடித்து வைப்பேன் என்பதை முழுமையாக நம்பு. பைரவா சரணம். பைரவமூர்த்தியே சரணம்.